ஹலோ வணக்கம். நீங்கள் பார்த்துட்டுருக்கிற இந்த பிளான்ட் வந்து விதை மூலியமாக வச்சேன். வருமோ வராதோன்று தான் வச்சேன் நான். ஆனால் நல்லா வந்து நிறைய போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சி நல்லா வந்தது. இதில் வந்து ஒரு சில தவிர மீதி எல்லாமே வந்து நான் வந்து இப்போ வந்து இதை பராமரிச்சுட்ருக்கிறேன். இதை முளைச்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. இது என்ன பிளான்ட்னா, இந்த சின்ன ஹனி ஆரஞ்சு சொல்கிறாங்கல்ல, நல்ல பழம் இனிப்பாக இருந்தது, குட்டி குட்டியாக தான் இருக்கும் அது ஆரஞ்சு. அந்த சீடு சீடு வந்து அதிகமாக இருக்காது, இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தது. அதை எடுத்து நான் போட்டு இதை முளைக்க வச்சு இவ்வளோ தூரம் வளர்த்திருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் அந்த மழை நாளில் தான் இது வந்து தரையில் வச்சு நடணும். இல்லாட்டி இதை விட கொஞ்சம் பெரிய பிளா ஒரு பாட்டரில் வச்சு வளர்க்கணும். நன்றி, வணக்கம்.